First Junction நேயர்களுக்கு வாழ்த்துக்கள். ஆட்டத்தை ஆரம்பிச்சிட்டாரு ஆதவ் அர்ஜுனா. ஆசீர்வாதம் செஞ்ச திருமாவளவன், களம் மாறப்போகும் kaliyammal, கடும் கோபத்தில் எடப்பாடியும் seeman உம். இப்படி டிஆர் பாணியில் வசனங்கள் நிறையா வர ஆரம்பிச்சிருச்சு. அப்படி என்னங்க நடந்துருச்சுன்னு நீங்கள் புதுசாக கேட்கலாம்ல. இன்றைக்கி திடீர்னு என்ன பண்ணியிருக்காரு, விசிகாவில் இருந்து சஸ்பெண்ட் செய்யப்பட்டு விசிகாவிலேருந்து ரிசைன் பண்ண ஆதவ் அர்ஜுனா அவர்கள் வந்து அதிமுகவில் சேருவாருன்னு பரவலாக பேசப்பட்டுச்சு. ஆனால் இன்றைக்கி அவர் என்ன பண்ணியிருக்காரு, நேராக விஜய் அவர்களுடைய தமிழக வெற்றி கழகத்தில் போய் இணைஞ்சிருக்காரு. தமிழக வெற்றி கழகத்தில் போய் அவர் இணைஞ்சதே ஒரு அதிர்ச்சியும் ஆச்சரியமான செய்தி. அதை விட ஆச்சரியம் என்னென்னா, இணைஞ்ச உடனே விஜய் அவர்கள் வந்து ஆதவ அர்ஜுனாவுக்கு தேர்தல் வியூக வகுப்பு துணை பொதுச் செயலாளர்னு ஒரு புது டிபார்ட்மெண்ட்டை ஏற்படுத்தி ஒரு பெரிய போஸ்ட்டை கொடுத்துட்டாரு. அந்த பொறுப்பை அறிவித்த அடுத்த நிமிஷமே ஆதவ அர்ஜுனா என்ன பண்ணுறாரு, அப்படியே வாங்கிட்டு வந்து அவருடைய அரசியல் ஆசான் அண்ணன் திருமாவளவன் கையில் கொடுத்து, அண்ணே என்ன வாழ்த்துங்கள் ஆசீர்வதிங்கள் வந்துட்டார். இவர் வர்றப்பவும் இவர் முகத்தில் எந்த விதமான மாற்றமும் இல்லை, வரவேற்ற திருமாவளவன் அவர்கள்ட்டையும் எந்த விதமான மாற்றமும் இல்லை. திருமாவளவனை பார்த்து ஆசி வாங்க வந்த ஆதவ அர்ஜுனா பேசிய சில பேச்சுக்கள் தான் இன்றைக்கி அரசியலில் பெரிய ஒரு பூகம்பத்தை ஏற்படுத்தியிருக்கு. அவர் என்ன பேசினாருங்கிறத ஒரு நிமிஷம் கேட்டுட்டு அடுத்து நம்ம செய்திக்குள்ளே போவோம்.
இல்ல அரசியல் பேச வரல. ஒரு தனையன் ஒரு தந்தையிடம் ஆசி வாங்கக்கூடிய ஒரு நிகழ்வா பாக்குறேன். இதுல எந்த விதமான கண்டிப்பா கொள்கை அடிப்படையில கேபி சார் வந்து எனக்கு ரொம்ப ரொம்ப கொள்கை அடிப்படையில மார்க்சிஸ்ட் தோழர் கேபி சார் வந்து பாலகிருஷ்ணன் சார் வந்து எப்பயுமே கொள்கை அடிப்படையில் எனக்கு வந்து ஆசி வழங்குவாரு. கண்டிப்பா நான் அவரையும் பார்ப்பேன். முதல்ல அங்க அனௌன்ஸ்மெண்ட் ஆன உடனே என்னுடைய தலைவர் என் ஆசானுங்கிட்ட முதல்ல பார்த்து வரணும்னு நினைச்சு நான் நேரா அங்கிருந்து இங்க தான் வந்தேன். இல்ல, அதாவது இல்ல
நீங்க பிரசா சார்.
கருத்தியல் இல்ல இல்ல கிடையாது. நான் அதுதான் சொன்னேன், கொள்கை ரீதியாக நான் அண்ணனுடன் உடன்பட்டிருக்கேன். ஸோ அதனால வந்து எனக்கு ஆசான் அண்ணன் தான். ஸோ அதனால வாழ்த்துப்பட்டுட்டேன். மித்தபடி இதுல வந்து இப்போதைக்கு இங்க வந்து அரசியல் பேச வேண்டிய நேரம் இது அல்ல. அந்த இடத்துலயே அண்ணங்கிட்ட வந்து ஆசி வாங்க வந்திருக்கேன். எதிர் அதிகாரத்தை நோக்கிய பயணத்துல அதிகாரத்தை அடைகிறதுக்கு கொள்கைப்படி அரசியலை உருவாக்குங்கள்னு என்கிட்ட சொன்னாரு. அந்த கொள்கைப்படி பெரியாருடைய கொள்கை, அம்பேத்கருடைய கொள்கைப்படியும் என்னுடைய உயிர் மூச்சு வரை வரைக்கும் அவர் சொன்ன மாதிரி என்னுடைய பயணம் இருக்கும்.
இனி வரக்கூடிய காலங்கள்ல எதிரெதிர் திசையில இருந்து அரசியல் செய்யக்கூடிய சூழல் உருவாகி இருக்கிறது.
பாக்குறீங்க? நீங்க குருவா ஏற்றுக்கொண்டிருக்கக்கூடிய தலைவரை எதிர்த்து அரசு செய்யக்கூடிய சூழல் உங்களுக்கு உருவாகி இருக்கு.
எங்களுக்கும் தலைவர் அவர்களுக்கும் கொள்கை அளவில் எந்த விதமான எதிர் துருவமே கிடையாது. எங்களுக்கும் வந்து மதவாதத்திற்கு எதிராக இருக்கும், சாதியவாதத்திற்கு எதிராக இருக்கும். எங்களுடைய கட்சி தலைவரும் சரி, தாவைக்கோட கட்சி சரி, அண்ணனும் சரி, ஒரே கருத்து ஒரே கொள்கையில தான் நாங்க இருக்கிறோம். அதனால எதிர் துருவம் இல்ல, ஒரே துருவத்துல கொள்கை அடிப்படையில பயணம் வந்து எப்பொழுதுமே இருக்கும்.
ஒரு இடத்துல ஒற்றுமை பெறக்கூடிய வாய்ப்புகள் இருக்கிறதா வரக்கூடிய காலங்கள்?
இப்பயும் கொள்கை அடிப்படையில இப்பயும் ஒற்றுமையா தான் இருக்கிறோம்.
அதாவது பொறுமையா இருங்கன்னு அவர் சொன்னதுல நிறைய பொருள் இருக்கு. அதை நீங்க எப்படி எடுத்துக்கிறீங்க?
ஒரு அறிவுரையை எடுத்துக்கிட்டு அதை செயல்ல வந்து நான் கண்டிப்பா காமிப்பேன்.
இல்ல அவசரப்பட்டுட்டோமோ, இல்ல அது மறுபடியும் வந்து பேசியிருந்தா இங்கேயே நீடிச்சிருக்கலாமோ அப்படிங்கிற எண்ணம்.
நான் இங்கதான் நீடிச்சிருக்கேன், அதனாலதான் இங்க நிக்கிறேன்.
Sir Aadhav, one question. நீங்க வந்து ஒரு என்னுடைய ஆசான் அவர் சொல்லியிருக்கிறீங்க, வாழ்த்துக்களை தெரிவிச்சுட்டாருன்னு சொல்லியிருக்கிறீங்க. பட் அதையும் தாண்டி பொலிட்டிக்கலா பார்க்கும்பொழுது நடிகர் விஜய் திமுகவை கடுமையா விமர்சனம் பண்றாரு. இந்த சூழ்நிலையில அந்த அணியில் இருக்கக்கூடிய ஒரு தலைவரை நீங்க வந்து ஒரு ஆசான்ற முறையில சந்திச்சிருக்கிறீங்க.
ரொம்ப அரசியல் பேச வேண்டாம்.
அரசியல் களத்துல நீங்க எப்படி இதை எதிர்கொள்ள போறீங்க?
இல்ல ரொம்ப அரசியல் பேச வேண்டாம். அவர் தமிழக அரசியலில் ஒரு புதிய அணுகுமுறையை தொடங்கி வைத்திருக்கிறார். பொதுவாக ஒரு கட்சியிலிருந்து விலகினாலோ அல்லது விலக்கி வைத்தாலோ அதை பகையாக கருதுகிற ஒரு பாரம்பரியம்தான் அரசியல் களத்தில் நீண்ட காலமாக இருந்து வருகிறது. ஆனால் ஆதவ் அர்ஜுன் அவர்கள் கட்சியை விட்டு வெளியேறக்கூடிய ஒரு சூழல் எழுந்த நிலையிலும் கூட அதை ஒரு பகையாக கருதவில்லை. வழிகள் இருந்தாலும் கூட அதை எதிராக நிறுத்தவில்லை. தான் இன்னொரு கட்சியில் போய் சேர்ந்து பொதுச் செயலாளர் பொறுப்பை ஏற்று செயல்படுகிற இந்த சூழலில் உங்களுடைய வாழ்த்தும் எனக்கு தேவை என்று என்னை தேடி இந்த அலுவலகத்தை தேடி வந்திருக்கிறார் என்பது தமிழக அரசியல் கற்றுக்கொள்ள வேண்டிய ஒரு நாகரிகமாக நான் பார்க்கிறேன். கருத்தியல் ரீதியாக எவ்வளவு முரண்கள் இருந்தாலும், களத்தில் நாம் எதிரெதிர் துருவங்களில் நின்று செயல்படக்கூடிய நிலை இருந்தாலும் கூட இத்தகைய நட்புறவை பேணுவது ஒரு நாகரிகமான அணுகுமுறை. அந்த வகையிலே ஆதவ் அர்ஜுன் அவர்களுக்கு என்னுடைய வாழ்த்துக்கள்.
உங்களுடைய தம்பிமார்களுக்கு நீங்கள் கற்றுக் கொடுத்த அரசியல் நாகரிகம் அப்படின்னு எடுத்துக்கோங்க.
இந்த நாகரிகம் நான் கற்றுக் கொடுத்தேன் என்பதை விட நாம் ஒவ்வொருவரும் கற்றுக்கொள்ள வேண்டும். நாம் களத்தில் எவ்வளவு கடுமை.
ஆக இந்த நாகரிகத்தை வந்து திருமாவளவன் அவர்கள் வந்து மனதார வாழ்த்தி வரவேற்கிறாரு. வரவேற்கிறதுக்கு வந்து உண்மையாக வந்து ஆதவர்ஜுனுடைய செயலை வியந்து பார்த்து வரவேற்கிறாரா அல்லது அவர் எதிர்பார்த்து தான் வரவேற்கிறாரா அப்படிங்கிற மாதிரி அரசியல் நோக்கர்கள் பல விதமாக பேசிக்கிறாங்க. காரணம், நடக்க இருக்கக்கூடிய 2026 தேர்தலில் அதிமுக அணியில் விசிகா போயிடும் அப்படிங்கிற மாதிரி தொடர்ந்து பலரும் பேசி வந்த நிலையில், அதெல்லாம் இல்லை, கூட்டணி பற்றி நாங்கள் தெளிவாக இருக்கிறோன்ட்டு பல கட்டங்களில் பேசி வந்த திருமாவளவன் அவர்கள் வந்து சமீபத்தில் பாட்டாளி மக்கள் கட்சி தலைவர் டாக்டர் ராமதாஸ் அவர்களும் அவருடைய மகன் அன்புமணி ராமதாஸ் அவர்களும் கொஞ்சம் திமுக பக்கம் அனுசரணையாக பேசுகிற மாதிரி சில பேச்சுக்கள் வர்றதை கவனித்த உடனே இவரும் கொஞ்சம் உஷாராயிட்டார்.
ஏதோ ஒரு அரசியல் மாற்றம் நிகழப்போகுதோங்கிற சந்தேகம் வந்து திருமாவளவனுக்கு வந்திருக்க வாய்ப்பு இருக்குது. பல கட்டங்களில் திருமாவளவன் என்ன அறிவிப்பார்னா, பாஜகவும் பாமகவும் எந்த அணியில் இருக்கோ அந்த அணியில் விசிகா இருக்காதுன்னு பல முறை சொல்லியிருக்காரு. அப்படி சொல்லி வந்த நிலையில் ஆதவ அர்ஜுனாவுடைய பேச்சு மூலியமாக, ஆதவ அர்ஜுனுடைய நடவடிக்கை மூலியமாக விசிகா மேலே சந்தேகம் கொண்ட திமுக ஒருவேளை நம்மளுக்கு ஏதாவது ஒரு தவறான நடவடிக்கை எடுத்தால் அந்த கூட்டணியில் ஒருவேளை பாமகவை கொண்டாந்து இணைச்சா அதை காரணம் சொல்லிட்டு இந்த கூட்டணியை விட்டு விலகி அதிமுக அணிக்கு போகிறதுக்கு ஒரு ப்ரீ பிளான் இது அப்படிங்கிற மாதிரி ஒரு சிலர் சொல்கிறாங்க. ஆனால் இதையெல்லாம் நிருபர்கள் கேட்குறப்ப வந்து விடுதலை சிறுத்தைகள் கட்சி தலைவர் திருமாவளவன் வந்து மறுத்துட்டு இதில் அரசியல் பேசாதீங்க, ஒரு அரசியல் நாகரிகமாக ஒருத்தர் நம்ம ஒரு கட்சியை விட்டு விலகி போனாலும் அதை தரமான முறையில் அந்த தலைவரை வந்து வெளியில் போயிட்டு விமர்சனங்கள் பண்ணி அந்த கட்சியை அவதூறுகள்லாம் பேசாமல் வந்து வாழ்த்து பெறுறதுங்கிறது ஒரு நல்ல நடைமுறை. அதை செஞ்சிருக்கிறாரு ஆதவ அர்ஜுனா, அவரை நான் பாராட்டுறேன், இதில் வேறு எந்த அரசியலும் கிடையாதுன்னு சொல்லி அந்த நிருபருடைய பேச்சுக்கு முற்றுப்புள்ளி வச்சாலும் அரசியலில் எப்படி வேண்டாலும் கூட்டணி மாறலாம் அப்படிங்கிற ஒரு பேச்சு பரவலாக பேசப்படுது. காரணம் வந்து விஜய் அவர்கள் வந்து நம்ம பக்கம் வருவார், விஜய் அவர்களை சேர்த்துக்கிட்டு தமக்கு அடுத்த இடத்தை அவருக்கு கொடுத்து துணை முதல்வரோட கொடுத்து அவர் அரவணை போன எதிர்பார்த்த எடப்பாடி பழனிசாமி அவர்களுக்கு இது ஒரு பேரடியாக இருக்குது. நீங்கள் முத ஆளா நான் முத ஆளா அப்படிங்கிற ஒரு சேலஞ்சு மாதிரி எடுத்துக்கிட்டு விஜய் வந்து புது வியூகம் வகுக்க ஆரம்பிச்சிட்டாரு. அப்படி வியூகம் எப்பவே அவர் வகுத்ததுனால தான் முதல் வேலையாக ஆதவ அர்ஜுனாவை வச்சு அந்த புத்தக வெளியீட்டு விழாவில் புரளியை கிளப்பினார். அந்த ஆதவ அர்ஜுனாவை இப்போ தன் பக்கம் இழுத்ததோட பழைய அந்த அவர் இருந்த கட்சியில் எந்த பகையும் வந்துடாமல் அந்த கட்சி தொண்டர்கள் வந்து ஆதவ அர்ஜுனா மேலே வெறுப்பு ஏற்படாத அளவுக்கு விசிக தலைவர்களையும் தொண்டர்களையும் தன் பக்கம் இழுக்கிற மாதிரி ஒரு சூழ்நிலையை உருவாக்கி அந்த தலைவர்கிட்ட போய் ஆசி வாங்குற மாதிரி ஒரு புது வித்தியாசமான ஒரு டைரக்ஷனை வந்து ஆதவ அர்ஜுனாவும் அந்த விஜயம் ஏற்படுத்தியிருக்கிறது. எதிர்காலத்தில் எந்த பக்கமும் எதுவும் நடக்கலாங்கிறது ஒரு அறிகுறியாக இருக்குன்னு அரசியல் நோக்கில் சொல்கிறாங்க. இப்போ விஜய் அவர்களுடைய ஃபஸ்ட்டு பால் வந்து ஆதவ அர்ஜுனா, அடுத்து இன்னொரு பால் போட்டிருக்காரு நாம் தமிழர் கட்சியிலிருந்து kaliyammal. அதான் களமாற போகும் காளியம்மாள்னு சொன்னோம்ல, kaliyammal வந்து கிட்டத்தட்ட அவங்க விஜய் கட்சிக்கு முதல் அதிமுகவுக்கு போக போகிறாங்கன்னு பேசிக்கிட்டாங்க. ஆனால் இப்போ அவங்க போக போகிறது வந்து விஜய் கட்சிக்கு கன்ஃபார்ம் ஆகிடுச்சு.
ஆதவ் அர்ஜுனாவுக்கு தேர்தல் வியூகம் வகுப்பு துணை பொதுச் செயலாளருங்கிற ஒரு மிகப்பெரிய பொறுப்பை உருவாக்கி கொடுத்த விஜய் அவர்கள் வந்து காளியம்மாளுக்கு துணை பொதுச் செயலாளர் பொறுப்பை ஒதுக்கிட்டாங்க, கன்ஃபார்ம் பண்ணிட்டாங்க, கொடுக்க போகிறாங்கங்கிற செய்தி இப்போ உலா வர ஆரம்பிச்சிருக்கு. மூன்றாவது பாலா பிஜேபியிலேருந்து ஏடிஎம்க்கு போன சிடிஆர் நிர்மல்குமார் வந்து அவரும் இப்போ விஜய் கட்சிக்கு வர்றதுக்கான வேலைகள் ரெடி ஆயிடுச்சுன்னு சொல்கிறாங்க. நாலாவது ஒரு பால் இன்னைக்கு விழுந்துருச்சு. நாம் தமிழர் கட்சியுடைய ஒருங்கிணைப்பாளர், மாநில ஒருங்கிணைப்பாளர் ஜெகதீச பாண்டியன் வந்து நாம் தமிழர் கட்சிக்கு ரிசைன் லெட்டர் கொடுத்துட்டு நான் விலகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு அந்த விலகிறதுக்கான நிறைய காரணங்களை சொல்லியிருக்காரு. அவ்வளவும் seeman அவர்கள் மேலே வந்து குற்றமாக சொல்லியிருக்காரு. அவர் என்ன சொல்கிறாருன்னா, நாங்கள்லாம் நாம் தமிழர் கட்சியில் பயணிக்கிறதுக்கு காரணம் பெரியாரையும் அம்பேத்கரையும் போற்றி வந்துச்சு, தமிழுக்கும் தமிழக மக்களுக்கும் இது வந்து போராடும், நல்ல வாய்ப்புகளை ஏற்படுத்தி கொடுக்கும்னு நாங்கள் நினச்சி தான் அதில் ஈடுபட்டோம். ஆனால் இப்போ சமீபமாக seeman அவர்கள் வந்து அந்த நிலையிலிருந்து மாறி தமிழர்களுக்கு எதிராகவும் திராவிடத்துக்கு எதிராகவும் பெரியாருக்கும் அம்பேத்கருக்கும் எதிராகவும் பாஜகவுடைய கொள்கைப்படி பேச ஆரம்பிச்சிட்டாரு. அவர் அப்படித்தான் பேசுகிறாருங்கிறதுக்கு ஒரு உதாரணம், சீமானுடைய பேச்சுக்களை எல்லாம் பாஜகவுடைய தலைவர்கள்லாம் பாராட்ட ஆரம்பிச்சிட்டாங்க. ஹெச் ராஜா பாராட்டுறாரு, பாஜக தமிழ் மாநில தலைவர் அண்ணாமலை பாராட்டுறாரு, ரங்கராஜ் பாண்டே பாராட்டுறாரு, இந்த யூடியூப்ல அலற மாரிதாஸ் பாராட்ட ஆரம்பிச்சிட்டாரு, மதவெறி கூட்டங்களை நடத்துகிற அர்ஜுன் சம்பாத்தை அண்ணன் சீமா மாதிரி இல்லைன்னு ஆரம்பிச்சிட்டாரு. இதுக்கெல்லாம் ஒருபடி மேலே போயிட்டு தமிழிசை சவுந்தரராஜன் ஓப்பனாகவே உடைச்சிட்டாங்க. எங்கள் பாஜக ஆர்எஸ்எஸ் கொள்கை வேற இல்லை, நாம் தமிழர் கட்சியுடைய seeman கொள்கை வேற இல்லை, எங்கள் கொள்கையோட நெருங்கி வந்துட்டாரு, நாங்கள் எல்லாம் ஒன்று தான் அப்படின்னு உடைச்சே அந்த அம்மா பேசிட்டாங்க. சரி, இதையெல்லாம் ஏதாச்சும் மருத்துவர் seeman பேசுவாரான்னு எதிர்பார்த்தாங்க. ஆனால் மறுக்கலை. அவர் என்ன புது வியாக்கியானம் கொடுத்துட்டாரு, சங்கிண்டா தோழர்னு அர்த்தங்க அப்படின்னு புது டெஃபினிஷன், புது விளக்கம் கொடுத்துட்டாரு. இப்போ அதுலேருந்து அவர் முடிவுக்கு வந்துட்டார், சங்கி முழு சங்கியாகிறது, ஆர்எஸ்எஸ் பாஜக வேலை பார்க்கறதுன்னு அவர் முடிவுக்கு வந்த பிறகு அந்த கட்சியில் நாங்கள் இருந்து என்ன புண்ணியம் தான் வெளியே வந்துட்டோம்னு சொல்லி அந்த மாநில ஒருங்கிணைப்பாளர் ஜெகதீச பாண்டியன் அறிக்கை கொடுத்துட்டு இன்னைக்கு வெளியே வந்துட்டார். இந்த நாலாவது பாலும் விஜயை நோக்கி தான் போக போகுதுன்னு சொல்கிறாங்க. இப்போ விஜய் அவர்கள் வந்து எடப்பாடி அவர்கள்ட்ட நீங்கள் பெருசாக நான் பெருசான்னு காட்டுறேன் பாருன்னு சொல்லாமல் சொல்கிற மாதிரி ஒரு பெரிய அணி சேர்க்கையை நடத்துகிறாரு. இந்த நாலு பால்களோட எப்படியாவது தொல் திருமாவளவன் அவர்களை தன் பக்கம் இழுத்துட்டா அந்த பொது உடைமை கட்சியில் ஒரு அணியை தன் பக்கம் கொண்டு வந்துடலாம். அதே போல் தமிழக வாழ்வுரிமை கட்சி அதையும் தன் பக்கம் கொண்டு வந்துடலாம். ஒரு வலுவான அமைப்பாக இருந்து நம்ம முதன்மையான ஆளாகவும் வரலாம், அல்லது ஒரு எதிர்கட்சி அந்தஸ்து கூட நம்ம ஸ்ட்ராங்காக வரலாங்கிற ஒரு நிலையை ஏற்படுத்துறதுக்கு விஜய் பண்ணுற இந்த திட்டம் ரெண்டு பேருக்கு கலக்கத்தை ஏற்படுத்தியிருக்கு. ஒருத்தர் வந்து நாம் தமிழர் seeman அவர்கள், இன்னொருத்தர் வந்து எடப்பாடி பழனிசாமி அவர்கள். எடப்பாடி பழனிசாமி அவர்களை விஜய் அவர்களையும் இவர் எதிர்பார்த்த இந்த அணியெல்லாம் சேர்த்து ஒரு வலுவான கூட்டணி அமைப்போம் அப்படின்னு எதிர்பார்த்த இந்த நிலையில் அவருடைய எதிர்பார்ப்பில் சுத்தமாக மண்ணை போட்ட மாதிரி விஜய் அவர்கள் வந்து வேறு பிளான் போட்டு போகிறது அதிமுகவுக்கு ஒரு பெரிய அதிர்ச்சியாக இருக்குது. அதிமுகவுக்கு இது எப்படி அதிர்ச்சியாக இருக்கோ அதே போல் அண்ணாமலைக்கும் பாஜகவுக்கும் அதை விட பெரிய அதிர்ச்சியாக இருக்குது. காரணம், அவங்க எதிர்பார்த்த மாதிரி திமுகவுக்கு எதிரான ஒரு அணியை கட்டமைக்க முடியலை. இப்போ வரக்கூடிய 2026 தேர்தலில் கன்ஃபார்மாக 4 அணிங்கிறது உருவாயிருச்சு, முடிவாயிருச்சு. திமுக தலைமையிலான அணி மிக ஸ்ட்ராங்காக இருக்குது. ஒருவேளை அந்த அணியில இருந்து விசிகா வெளியே போனாலும் அதுக்கு பகரமாக அந்த பாட்டாளி மக்கள் கட்சியை வந்து திமுக தன் பக்கம் இழுத்து வலுவாக நின்றோம். அப்படி பார்க்குறப்ப 4 அணியாக இருக்கிறதுனால திமுக தலைவர் மு க ஸ்டாலின் அவர்கள் சொல்கிறது மாதிரி 234 லட்சியம் 200 நிச்சயம்னு சொன்னார்ல, அது வந்துருமோங்கிற கவலை வந்து இன்னைக்கு தமிழக பாஜகவுக்கு வேரூன்ற ஆரம்பிச்சிருச்சு. நாம் தமிழர் கட்சியை பொறுத்த வரைக்கும் அவங்க இதுவரைக்கும் ஒரு கவுன்சிலர் கூட வந்ததில்லை, எம்எல்ஏ வந்ததில்லை, இனிமேல் வராத பற்றி அவர் கவலை இல்லை. ஆனால் அவருக்கு இப்போ என்ன கவலை வந்துருச்சுன்னா, இவ்வளவு நாள் நம்ம தமிழருக்காக உழைக்கிறோம், தமிழுக்கு பேசுகிறோம், அப்படி இப்படின்னு சொல்லிட்டு வந்த நம்ம சாயம் கலைஞ்சு போச்சு, இனி சற்றை இழுக்க வேண்டியதாங்கிற முடிவுக்கு அவர் வந்துட்டாருன்னு ஒரு சில அரசியல் நோக்கர்கள் பேசுகிறாங்க. இந்த நிலைமைக்கு இவரை கொண்டு போய் விட்டதை இந்த RSS அரசியல் புரோக்கர் ரவீந்திரன் துரைசாமியால் தானே நம்ம கெட்டு போனோன்னு இப்போ seeman அவர்கள் வந்து உணர ஆரம்பிச்சிட்டாருங்கிற மாதிரியும் ஒரு சிலர் சொல்கிறாங்க. எப்படி இருந்தாலும் 2026 தேர்தல் இதுவரை தமிழகம் கண்டிராத வித்தியாசமான ஒரு தேர்தலாக இருக்கும் அப்படின்ட்டு பரவலாக பேசப்படுது. இதுபோல் நாட்டில் நடக்கக்கூடிய வித்தியாசமான பூதாகரமான யாரும் எதிர்பார்க்காத அரசியல் திருப்பங்கள் நிறைந்த செய்திகளை எந்த விதமான இடைச்சல்களும் இல்லாமல் உள்ளது உள்ளபடி உங்கள் வீட்டுக்குள்ளே 4 சூழலுக்குள்ளே கொண்டு வந்து சேர்க்கக்கூடிய நம்ம சேனலுக்கு இதுவரை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இது செய்தி பிடிச்சிருந்தா இதுக்கு ஒரு லைக் கொடுங்க. இது பற்றி உங்களுடைய கருத்துக்களையும் இந்த கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். கண்டிப்பாக இதுவரை சப்ஸ்கிரைப் பண்ணாத சப்ஸ்கிரைப் பண்ணால் பக்கத்தில் உள்ள பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நம்ம போடக்கூடிய ஒவ்வொரு செய்திகளும் உங்கள் நோட்டிஃபிகேஷன் காட்டும். நீங்கள் விரும்பிய செய்தியை பார்க்கலாம். என்றும் இணைந்திருப்போம். உங்கள் நண்பன் அஷ்ரஃப் அலி. நன்றி, வாழ்த்துக்கள்.